ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு சிம்பிளான டிசைன் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச்சு, உயரம் பத்து இன்ச்சில் இது போல் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். எந்த நெக் டிசைன் வரைஞ்சாலும் சரி, கண்டிப்பாக இது போல் பாக்ஸ் போட்டுட்டு தான் நம்ம வரையவே ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு ஸ்டார் நெக்கை பயன்படுத்தி தான் சூப்பரான ஒரு லேஸ் ஒர்க் டிசைன் பார்க்க போகிறோம். இந்த லேஸ் ஒர்க் டிசைன் எல்லா சாரீஸ்க்குமே தைச்சாலும் ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைனுக்கு நம்ம கேன்வாஸ் பயன்படுத்தாமல் தான் நம்ம தைக்க போகிறோம். இது போல் பாருங்கள், பாக்ஸை விட்டுட்டு கொஞ்சம் அகலமாக ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு அகலத்தில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இது சைஸை பொறுத்த அகலம் வந்து மாறுபடும். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் லைனிங் கிளாத்தை இது போல் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நழுவுற மாதிரி இருந்தது அப்படின்னா நெக்கை சுற்றியுமே பின் குத்திடலாம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நம்ம கட் பண்ணும் பொழுது என்ன சேஃபில் கட் பண்ணியிருந்தோமோ அதே சேஃப் வர்ற மாதிரியே கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நம்ம தச்சுக்கலாம். எந்தெந்த இடத்துலலாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துலலாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் கண்டிப்பாக கெட்டி தையல் போடணும். நூல் பிசுறை கையோட கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுறை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் புதுசாக நெக் டிசைன் பழகணும் அப்படின்னா லேஸ் ஒர்க் டிசைனை ஃபஸ்ட்டு நீங்கள் பழகுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பேட்ச் ஒர்க் டிசைன் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இது ஸ்டார் நெக்குங்கிறனால மூணு இடத்துல அந்த கார்னர் பகுதி வருது, அந்த இடத்துல கண்டிப்பாக கட் பண்ணிக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா வளைவு நெளிவு வரக்கூடிய இடத்துல ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பிசுரையும் லைனிங் கிளாத்தையும் நம்ம கையோட ரைட் சைடு வச்சுட்டு லைனிங் கிளாத்து மேலே ஓரத்தில் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் சேஃப்டிக்காக போடக்கூடிய தையல். கண்டிப்பாக இந்த தையல் போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம நல்ல பக்கம் படிமான தையல் போடவே ஆரம்பிக்கணும். துணியில் படிமான தையல் போடும் பொழுதுமே பாருங்கள், கரெக்டாக நம்ம வந்து அந்த மூளை சேஃப் கரெக்டாக வர்ற மாதிரி தச்சுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்திலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது நூல் கண்டிப்பாக மேட்சாக இருக்கணும். இந்த தையலோட சைஸ் பொடி தையலாக இருக்கணும், நார்மல் தையலாகவும் இருக்கக்கூடாது, பெரிய சைஸ் தையலாகவும் தைக்கக்கூடாது, பொடி தையலாக இருக்கணும். அப்போ தான் இந்த நெக்கோட ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும்.
நல்ல பக்கம் திருப்பி படிமான தையல் போடும் பொழுதுமே அந்த கார்னர் பகுதியில் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். கீழே பட்டி தச்சு டாட் பிடிச்சி அவுட்லைன் ஃபுல்லாக தச்சு எடுத்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் சைடு பாருங்கள், கரெக்டாக ஒரு மூணே கால் இன்ச்சில் இது போல் ஒரு மார்க் பண்ணி ஒரு ரவுண்டு ஷேப் கொடுத்துடலாம். ஒன் சைடு இது போல் வரைஞ்சிட்டு இன்னொரு சைடு பாருங்கள், இந்த பகுதியை அப்படியே ஆப்போசைட்டில் வரைஞ்சி விட்டுட்டு இந்த இடத்த நல்லா அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா இதோட அச்சு இந்த சைடு அப்படியே விழுந்துடும். இப்போ இந்த லைனை நம்ம டார்க்காக போட்டுக்கலாம். இப்போ நம்ம கோல்டு கலர் லேஸை தான் பயன்படுத்தி தைக்க போகிறோம். இந்த டிசைனுக்கு இந்த பிளெயின் பட்டை லேஸை பயன்படுத்தி தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் ஆரம்பிக்கும் போதும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு தையல் போடும் பொழுது அந்த கோட்டில் இருந்து ஆரம்பிக்கணும். முடிக்கும் போதும் பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இந்த லேஸோட இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த சென்ட்ரு பகுதியில் அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல ஃப்ளீட் கண்டிப்பாக நம்ம வந்து வைக்கணும். அப்போ தான் அதோட சேஃப் நம்மளுக்கு வந்து பக்காவாக கிடைக்கும். இப்போ ஒரு லைன் தச்சு முடிச்சிட்டோம். ரெண்டாவது லைன் தைக்கும் பொழுது கரெக்டாக ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தான் தைக்கணும். நீங்கள் அரை இன்ச்சு விட்டாலும் சரி, இல்லை ஒரு இன்ச்சு விட்டாலும் சரி, இது போல் நம்ம வந்து நெருக்கமாக ஒரு நாலு லைன் தைக்கிறோம் அப்படின்னா கால் இன்ச்சு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டிசைன் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டாவது லைன் தைக்கும் பொழுதும் பாருங்கள், அந்த சென்ட்ரு பகுதியில் ஒரு ஃப்ளீட் வச்சுக்கலாம். ஃப்ளீட் வைக்கும் பொழுது கரெக்டாக நேராகவே வைக்கணும். கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்துச்சு அப்படின்னா அதோட சேஃப் டோட்டலாகவே மாறிடும். சென்ட்ரு பகுதியில் ஒரு லைன் போட்டுக்கலாம், மேலேருந்து கீழே வரைக்கும். கரெக்டாக அந்த கார்னர் பகுதிக்கு நேராகவே ஃப்ளீட் வைக்கணும். அப்போ தான் அந்த we shape நம்மளுக்கு அழகாக நீட்டாகவே கிடைக்கும். லேஸுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த டிசைனை நம்ம gold colour blouse, copper blouse, silver blouse எல்லாத்துக்குமே அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய லேஸே எடுத்து தச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கலர் கலர் துணிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டு லேஸு இதே பட்டை லேஸ் பிளெயின் லேஸை பயன்படுத்தி தைச்சோம் அப்படின்னா டிசைன் பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்கும். இந்த டிசைனை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேன்சி பட்டு சேரீயாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் வச்ச சேரீயாக இருக்கட்டும், சில்க் காட்டன் சேரீ, ஒரிஜினல் பட்டு சேரீ எல்லா சாரீஸ்க்குமே இந்த டிசைனை பயன்படுத்தி தச்சு பாருங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். பின் போர்ஷனில் பார்க்கும் போது அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்கும்.
இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா நார்மல் நெக்கில் போடுறவங்க, நெக் வந்து இறக்கமாக போடுறவங்க தச்சு போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஏழு டு ஏழரை இன்ச்சு அந்த ஹைட்டில் போடக்கூடியவங்க இந்த நெக் டிசைனை ட்ரை பண்ண வேண்டாம். நார்மலாக எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு எட்டு எட்டரைக்கு மேலே வரக்கூடிய அந்த நெக்கோட ஹைட்டுக்கு இந்த டிசைனை தச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நாலாவது லைன் வந்து தைக்க போகிறோம். இந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கால் இன்ச் கால் இன்ச் டிஸ்டன்ஸில் இது போல் வரிசையாக நாலு லைன் தைச்சாலே நம்மளுக்கு போதுமானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாலு லைன் தைக்கிறனால அதிக டிஸ்டன்ஸ் வந்து விட வேணாம். கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு விட்டாலே போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அரை இன்ச்சு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் ரொம்ப வந்து கிழக்க கிழக்க நல்லா இருக்காதான். அதனால நெருக்கமாக நாலு லைன் தைக்கணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டாலே போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா லைனுக்குமே ரெண்டு ரெண்டு தையல் கண்டிப்பாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ நூல் பிசுற கையோடைய கட் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ கோட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பிசுறு லேஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையலை ஒட்டியே கட் பண்ணாமல் தையல்லேருந்து ஒரே ஒரு நூல் கேப் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய லேஸை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஆம்கோல் சைடு நம்ம லேஸை பயன்படுத்தி தைக்க போகிறோம். கரெக்டாக அந்த லைன் மேலேயே தச்சுக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல அந்த நாலு லைன் தச்சிருந்தோம் இல்லையா, அதோட பிசுறு தெரியாமல் இந்த லேஸை பயன்படுத்தி தைக்கணும்.
இப்போ இந்த இடத்துல அந்த நாலு லைன்
கழுத்து பகுதியில் கழுத்து ஓரத்துலேயே இந்த லேஸை பயன்படுத்தி தைக்கணும். கழுத்து ஓரத்தில் தைக்கும் பொழுது லேஸ் அந்த சைடோ இந்த சைடோ போயிடாமல் கரெக்டாக கழுத்தை ஒட்டியே பொறுமையாக தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லேஸில் இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரியே இந்த சைடுமே நம்ம தச்சுக்கலாம் பாருங்கள். இந்த ஆம்கோல் சைடு தைக்கும் பொழுது ஒரு லைன் கொடுத்தாலே போதுமானது. ஏன்னா நம்மளுக்கு சென்ட்ரு பகுதியில் மட்டும் டிசைன் தூக்கலாக தெரியணும், அப்போ தான் அழகாக இருக்கும்.
ஆம்கோல் சைடுமே நம்ம டபுள் லைன் கொடுத்து தைச்சோம் அப்படின்னா அந்த டிசைன் பார்க்கும் பொழுது ரொம்ப கொச கொசன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். சென்ட்ரு பகுதியில் மட்டும் நம்ம டிசைன் தூக்கலாக கொடுத்துட்டா ஆம்கோல் சைடு ஒரு லைன் கொடுத்தா மட்டும்தான் அந்த டிசைன் ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ லேஸை பயன்படுத்தி நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.